எந்த ரோல்னாலும் கேன் ஈஸிலி புல் ஆஃப் அண்ட் அவருடைய டெடிகேஷன் ஹார்ட் ஒர்க் எல்லாமே தான் இந்த இடத்துல அவர் வந்து கூட்டிட்டு வந்திருக்குது ஹி டிசர்வ் ஆல் சக்சஸ் இன்னும் நிறைய சார் நீங்க சக்சஸ் அடையணும் அப்படின்றது வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் தேங்க்யூ சோ மச் முதல்ல இங்க வந்திருக்க அனைத்து பத்திரிகையாளருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்ன எல்லா என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இது வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிற கூட்டம் தான் சக்ஸஸ் மீட்டை தாண்டி ஏன்னா சக்ஸஸ் மீட் இன்னும் ஒரு நாள் நம்ம எல்லாரும் திருப்பி நம்ம சந்திப்போம் ஏன்னா முதல்ல உங்களை தான் நாங்கள் சந்தித்தோம் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்த்தீங்க உங்களோட எழுத்துக்களும் நீங்கள் போட்ட அந்த ரிவ்யூஸும் அதுதான் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஸ்ட்ராங் புஷ்ஷாக இருந்தது அதுக்கப்புறம் மக்கள் அதை கொண்டு போயிட்டாங்க ஸோ எப்போதுமே ஒரு நல்ல கன்டென்ட்டை மக்கள் மக்களும் சரி நீங்களும் சரி கைவிட்டதே இல்லை பிகாஸ் விவதி டாக்ஸ் ஆமாம் ஒவ்வொரு படமும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்கும் பட் இந்த படம் அஃப்கோர்ஸ் இட் வாஸ் டஃப் படம் நடிக்கிறது மட்டும் இல்லை படத்துலையும் நிறைய பிசிக்கலி பயங்கர டாஸ்கிங்காக இருந்துச்சு இந்த படம் பட் ஆனால் அது நான் நே முந்தா நேற்று வந்து புதுச்சேரியில் பார்த்தோம் நேற்றுக்கு மதுரையில் பார்த்தோம் அப்படி ஆடியன்ஸ் கொண்டாடுறாங்க ஒவ்வொரு இடத்துலையும் கைத்தட்டும் போது அது அதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பெரிய கிஃப்ட் ஸோ ஐ தேங்க் ஏன்னா அவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க வி இடின் எக்ஸ்பெக்ட் ஏன்னா நிறைய குடும்ப குடும்பமாக வந்து பார்த்தப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணி படம் சூப்பராக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லும் போது அதை விட ஒரு சந்தோஷம் இல்லை எனக்கு எதுவுமே இல்லை தேங்க்யூ விஜய் சார் ஒரு அழகான கதையில் எனக்கு என்னோட ஸ்ட்ரென்த்தை கரெக்டாக யூஸ் பண்ணி இன்றைக்கி அதை வந்து காமிச்சிருக்கீங்க ஸோ ஐ தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் இங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கு முதல்ல என்னோட நன்றியை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் எங்க நம்ம ஆடியன்ஸ் ஐ திங்க் இன்னைக்கு வேர்ட் ஆஃப் மவுத் நான் வர சொன்ன மாதிரி ஒரு ஃபயர் மாதிரி பத்திட்டு இருக்குது ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக இப்போ இங்கே ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிறதும் சரி தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதும் சரி ஏன்னா வர வாரத்தில் இன்னும் எல்லா தியேட்டர்ஸும் ரெகுலர் ஷோஸ் பண்ணுறேன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க அது ஐ திங்க் இது வந்து மக்கள் கொடுத்த வெற்றி ஐம் ரியரி லி தேங்க்ஃபுல் நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் பிகினிங் பயங்கரமாக இருந்தது ஸோ இனி வரும் காலங்கள் அந்த பிரச்சனை எனக்கு மென்டல் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும் பிகாஸ் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது இட்ஸ் நாட் அட் ஈஸி ஜோக் ஐ திங்க் அதை வந்து ரொம்ப அருமையாக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் ஐ ஐ தேங்க்யூ சுபாஷ்கரண் சார் அண்ட் தமிழ்குமரன் சார் ஏன்னா அப்போ அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தாங்க அஃப்கோர்ஸ் வி ஹேட் இக்அப்ஸ் இந்த பிகினிங் திரையரங்குகள் எங்களுக்கு கிடைக்கல இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தது பட் அதை தாண்டி இதில் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இது பிக் சப்போர்ட் யாருன்னா எங்களோட இனிஷியல் ப்ரொடியூசர் ராஜசேகர் சார் அண்ட் வம்சி ஏன்னா இந்த படத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு ஏன்னா இது வந்து சும்மா ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா இல்ல இருபத்தஞ்சு கோடி இந்த படத்தில் போட்டு அதை வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சுங்க சார் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இது இட்ஸ் நாட் அ ஜோக் ஏன்னா லாஸ்ட் மினிட் ப்ரெஷர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு தெரியும் படம் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்கணும் பட் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் அவ்வளோ கிளீனாக வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாங்க ஸோ இன்றைக்கி இந்த வெற்றி அவருக்கு தான் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஐ திங்க் படம் பார்த்தவங்க எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க எல்லா ஊர்லேருந்தும் எனக்கு அப்ரிசியேஷன்ஸ் கிடச்சிக்கிட்டு இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா உங்களோட அந்த ஒவ்வொரு ஊக்கமும் நீங்கள் கொடுக்குற அந்த ஊக்கம் தான் என்னை புது புது கண்டென்ட்டை சூஸ் பண்ண வைக்குது அண்ட் புதுசாக பண்ணால் நீங்கள் வந்து ஆக்செப்ட் பண்ணிப்பீங்கன்ற ஒரு விஷயமும் எனக்கு வந்து மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு படமும் வித்தியாசமாக ஏதாவது உங்களுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அளவில் கதைகளாக தான் நான் ப பண்ணுவேன் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் திஸ் வண்டர்ஃபுல் ரெஸ்பான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு அண்ட் அப்ராட் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வெளிநாட்டிலலாம் வந்து தியேட்டர் ஸ்க்ரீன்ஸ் இல்லை சார் எங்களுக்கு இங்கே ஷோ வந்து காலையில் ஷோ கொடுத்துருக்காங்க நைட் ஷோ கொடுத்துருக்காங்க ஈவினிங் இல்லைன்னு பட் எவரி இஸ் பீங் ரீவேம்ப்ட் பிகாஸ் ஆஃப் த ரெஸ்பான்ஸ் யூ கேஸ் ஆர் கிவிங் ஸோ இந்த வர வாரத்தில் ஐ திங்க் எவ்ரி இஸ் கோயின் டு பி சேஞ்ச் நீங்கள் எல்லாரும் போய் படத்தை உங்க உங்க டைமிங்ல போய் பார்க்கலாம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் அ லாட் ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் ரெஸ்பான்ஸ் கைஸ் அண்ட் தேங்க்யூ பிரஸ் அண்ட் மீடியா நன்றி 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 சொல்ல வார்த்தை இல்ல थैंक यू so much थैंक यू ஓ क्यूट एक्चुअली இஸ் வெரி क्यूट ஆல் தட் பட் இந்த படத்துல இன்னும் பயங்கர அழகா क्यूटா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க ஹாய் எல் ஹலோ ரீவியூ பார்த்தேன் ஹ்ம் நான் வச்சிருக்கேன் சோடி ஆபீஸ் கேக்கறேன் थैंक यू என்னோட थैंक நீங்க அடிம அடுத்தடுத்து படங்கள நரிய நடிங்க ஓகே थैंक यू so much ரொம்ப அழகா நடிச்சிருக்கீங்க ரொம்ப क्यूट இருந்தீங்க இருக்கீங்க எப்பவும் போல keep entertaining us like this okay? okay, thank you bye bye எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தை ஒரு வெற்றி படமா ஆக்கின மக்களுக்கும் ப்ரெஸ்ஸுக்கும் மிகப்பெரிய நன்றி படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நான் தான் அந்த சிங் கேரக்டர் பண்ணியிருந்தேன் ஸோ ரொம்ப நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு நல்லாவே பேசப்பட்ட ஒரு கேரக்டராக இருக்குது ஸோ தேங்க்ஸ் டு விஜய் சார் ஃபார் இட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஸோ ஐ ஆம் ரீலி ஹாப்பி ஃபார் யூ அருண் விஜய்னா ஃபார் திஸ் ஹியூஜ் சக்ஸஸ் ஃபுல் பொங்கல் அண்ட் பரத் வெல்கம் ஃபார் திஸ் அமேசிங் மூவி தட் யூ காட்டன் இன் தமிழ் தேங்க்ஸ் யூ தேங்க்ஸ் ஃபார் என்ன பேசுவான்னு யோசிச்சுட்டு இருக்கிறது கூப்பிட்டாங்க பரவாயில்ல நல்லா என்ன பிள்ளை இருக்கேன் சார் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார் நான் அன்றைக்கி அருண் சாரை பற்றி இதில் ட்ரைலரில் பேசணும்னு நினச்சேன் முடியல உழைப்பு உழைப்பு உழைச்சிக்கிட்டே இருக்கார் சார் அதுக்கான வெற்றி மக்கள் கொடுப்பாங்க பிரசன் கொடுத்துருக்காங்க இன்னும் நிறைய போவீங்க சார் நான் வேண்டிக்கிறேன் சார் நான் டெய்லி எனக்காக வேண்டிக்கிற மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் கலப்பு இருக்கா இருக்கேன் சார் பெரிய வெற்றி உங்களுக்கு கடவுளும் சினிமாவும் பிரசன் கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன் சார் இந்த வெற்றி உங்கள் உழைப்புக்கான வெற்றி அப்புறம் விஜய் சார் அது அங்கே பேசுகிற டேவட கண்டினியூவே இதுவும் பேசிடுறேன் அங்கே அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஜானரில் எக்ஸ்ட்ரீமில் தான் இருக்கார் ஆக்ஷன்லையும் எக்ஸ்ட்ரீமில் ஜெயிச்சாரு வாழ்த்துக்கள் சார் அதில் நானும் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம் பரத் போபானா ஜெயிச்சுங்க பரத் முக்கியமாக கேமராமேன் சார் ஆர்ட் டைரக்டர் சார் இவங்கெல்லாம் சொல்லி ஆகணும் ஏன்னா அந்த ஒர்க்கு வந்து யாரும் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கிறத வந்து எந்த குறையும் சொல்ல முடியாமல் எதுவும் சந்தேகிக்க முடியாமல் சூப்பராக பண்ணியிருந்தாங்க அது கேமராவும் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் சூப்பராக இருந்தாங்க அபிகாசன் அது மாதிரி கேட்டெல்லாம் நமக்கு கிடைக்காதான்னு போகணும் ஏன்னா ஈஸியாக நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம் வாழ்த்துக்கள் அப்புறம் அபிராஜ் கன்னிங் சூப்பராக பண்ணிருந்தாரு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்து அவருக்கும் வாழ்த்துக்கள் இந்த படத்தை நல்லா கொண்டு போகிற ப்ரெஸ் அண்ட் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நானே என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய சொன்னாங்க ஸ்கிரீன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ட்டு நிறையா இருக்கும்னு நம்புகிறேன் இந்த வெற்றிக்கு உறுதுணையா இருக்கிற உங்க எல்லாருக்கும் எங்க டீம் சார்பா எங்க டைரக்டர் சார்பா எங்க ஹீரோ சார்பா ரொம்ப நன்றி நான் ஏன் நிறைய பேசுகிறேன்னா அந்த டீம்ல எல்லாருமே ரெண்டு ரெண்டு வார்த்தை படிச்சுட்டு ஓடிடுவாங்க அதனால நிறைய பேசுனேன் விஜய் அவர்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கேலண்டர் எடுத்துகிட்டு போகிறப்போ சொன்னாங்களாம் சார்கிட்ட அவரு டேட்ஸே இல்லைங்க இஸ் சூப்பர் பிஸி இட் இஸ் என்டையர் இயர் ஃபுல்லாகவே அந்த எல்லா நாட்களுமே ஏதோ ஒரு வேலை பண்ணிகிட்டே இருக்க போறாரு ஏதோ ஒன்று அண்ட் மைசூல் நானே அவரை வந்து பர்சனலாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன் பெரிய இவெண்ட்ஸில் இஸ் பீன் ஆர்கனைசிங் இன் அண்ட் அவுட் எல்லா வேலையுமே இறங்கி பார்க்குற வெரி பேஷனட் பர்சன் அவளுடைய ஒர்க்ஸ் வந்து அவ்வளோ வாசிட்டைலாக இருக்கும் நவரச நாயகன் அப்படின்னு ஆக்டர்ஸ் சொல்லுவாங்க ஆனால் டிரெக்டர்ஸ்ல இப்படி ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு ஆஸ்ட்ராக் மூமெண்ட் தான் நம்ம எல்லாத்தையும் அழைச்சிது ஸோ வெரி நைஸ் ஃபிலிம் பண்ணியிருக்கிறீங்க தேங்க்யூ ஸோ மச் இந்த மாதிரி நிறைய படங்கள் கொடுக்கணும் இப்போ இதோடைய தேங்க்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க மீடியா நண்பர்கள் இருக்கும் வணக்கம் சார் சொன்ன மாதிரி தான் அருண் சாஷன் மாதிரி தான் ரொம்ப எமோஷனல் மொழி நல்லாயிருக்கும் இது ஒரு தேங்க்ஸ் மீட் இந்த தேங்க்ஸ் மீட் எதுக்கு அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு எழுப்பிடுறேன் ஏன்னா எங்களுக்கு படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஒவ்வொரு தியேட்டரில் ரொம்ப ரொம்ப ரேண்டம் ஷோ தான் கிடச்சிது அதை நான் யாரையும் குறை சொல்லும் இல்லை பிகாஸ் அப்படி தான் அது நான் ரெண்டு பெரிய படங்கள் வரும்போது அந்த மாதிரி ஒரு விஷயம் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு எங்கேயோ ப்ரீவியஸ் ஷோ போகிற மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு தேட்டர் ரிலீஸ் ஆன ஃபீலே இல்லை வந்தது பட் முதல் முதல்ல எனக்கு வந்து கால் பண்ணது எடிட்டர் மோகன் சார் கால் பண்ணாங்க அம்மா மதுரையில் வந்து ரிப்போர்ட் வந்துதுமா ரொம்ப நல்லாயிருக்கு நீங்கள் வயசு வந்து ரெஃபிக்ஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க இப்போ உட்காராதீங்க இதுக்கப்புறம் நீங்கள் உழைக்கிறது தான் இந்த படம் கொண்டு போய் ரீச் பண்ணோம் அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு எடிட்டர் மோகன் சார் சொன்னாங்க அப்புறம் எங்கள் அப்பா சொன்னாங்க படம் பார்த்து ரொம்ப ரிப்போர்ட் வந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜயகுமார் சார் அவங்க ஃபோன் பண்ணாங்க ஸோ இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் கிடச்சிது அங்கேருந்து தான் வந்து எங்கள் டீம் ஒட்டுமொத்த லைக்கா ப்ரொமோஷன் டீம் சொல்லணும் சரண் சார் சுரேஷ் சந்திரா சார் ஷாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு கண்டிப்பாக இதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நல்லா உழைக்க ஆரம்பித்தோம் நெக்ஸ்ட் இயர் ஆட்டோமேட்டிக்காக ஷோஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அதுக்கப்புறம் தேர்ட் டே இன்னும் ஷோஸ் இன்க்ரீஸ் ஆச்சு இப்போ இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நிறைய தியேட்டர்ஸ் நல்ல சீன்ஸ் கொடுத்துருக்காங்க நல்ல ஷோஸ் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லதை நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம் ப்ரெசண்ட் மீடியாவுக்கு மிகப்பெரிய நன்றி ஏன்னால் இந்த கான்ஃபிடன்ஸை அந்த தேட்டருக்காரங்களுக்கு கொடுத்தது அந்த ப்ரெசன்ட் மீடியா தான் ஸோ அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறது தான் இந்த தேங்க்ஸ் மீ இப்போ ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு இந்த வாரம் தான் முதல் வாரம் மாதிரி இப்போ இந்த வாரம் நீங்கள் கொடுக்குற ஆதரவும் இந்த வாரம் கொடுக்க போகிற ஒரு விஷயம் தான் ராஜசேகர் சார் தான் சொல்ல பார்த்தீங்களா ஆன் ப்ரொடக்ஷன்ஸும் ராஜசேகர் சார் தயாரிச்சிருக்காங்க ஒரு ராஜசேகர் சார் வந்து இனிஷியலாக இந்த படம் அதை பண்ண போகும்போது இவ்வளோ பெரிய பட்ஜெட் இந்த படம் ஒரு லவ் ஸ்டோரி தான் பின்னாடி நாங்கள் இருந்தோம் ஆனால் லவ் ஸ்டோரி ஈஸியாக பண்ணிட்டு போயிருக்கலாம் என்னோடய ஸ்டைலில் வந்து கம்ப்ளீட்டான வேறு ஸ்டைலில் இருந்தாங்க அது உண்மை தான் பட் அப்போ வந்து இந்த படத்தோட பட்ஜெட் நம்ம நினச்ச மாதிரி பண்ண அவ்வளோ வரும்னு சொன்னோன்னே தைரியமாக பண்ணுங்கள் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் என் கூட வம்சி இருக்கார் கிட்ட ஜீவன் இருக்காருன்னு சொல்லி எந்த கட்டத்துலேயுமே அதாவது கடைசி ரிலீஸ் வரைக்குமே ஒரு சின்ன காம்பரைஸ் கூட எங்களை பண்ண வீட்டில் அவர் நம்மளே ஒரு கட்டத்தில் போய் பட்ஜெட் ஜாஸ்தியாகுது நம்ம ஃபீல் பண்ணால் கூட ராஜசேகர் சார் எந்த இடத்துலையுமே அது காம்ப்ரிஸ் பண்ணாமல் கொடுத்து கொடுத்தாரு அருண்ஜேட்லர் சொன்ன மாதிரி இந்த சக்ஸஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தான் சேரும் தேங்க்யூ சேகர் சார் அது ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இந்த படம் பார்த்துட்டு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க வந்து தமிழ் குமரன் சார் நான் டெலிவாண்ட் பேசுன மாதிரி தான் அவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவாக இந்த படத்தை வந்து அச்சம் என்பது இல்லையேன்றது தமிழில் இடத்துல நம்ம எல்லா லாங்குவேஜையும் கொண்டு போன இந்த படத்தை மிஷன் டைட்டில் மாற்ற வச்சு இன்றைக்கி இவ்வளோ பெரிய அங்கீகாரம் வந்து கொடுத்தது வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஷ் கரண் சார் அவர்களுக்கும் தமிழ் சார் அவர்களுக்கும் சுபு சார் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள் நான் தெரிவிச்சுக்கிறேன் ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய ஆதரவு இந்த படத்தில் போயிருக்கு அந்த படம் வந்து இன்னும் வந்து ஒரு பெரிய சேலஞ்சஸ் தான் ஃபேஸ் பண்ணிச்சு முதல்ல இருந்து சொன்ன மாதிரி எங்களுக்கு செட்டு பல தடவை மழை வந்து விழுந்து திருப்பியும் அது எழுப்புறதுக்கு அது ஒரு ட்வெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி சார்ஜ் அது ஒரிஜினல் செட் காஸ்ட் வந்தது ஸோ அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்னும் ரிலீஸ்லேருந்து கூட சொல்கிறேன்னா பல சேலஞ்சஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அந்த சேலஞ்சஸ் எல்லாம் கண்டிப்பாக ஒர்க் நாங்கள் நம்புகிறோம் நிச்சயமாக இந்த வாரம் நேற்று நாங்கள் மதுரையில் இருந்தோம் மதுரையில் இருக்கும்போது ஒரு தேட்டர் ஓனர் வந்து சொன்னார் அந்த தேட்டர் ஓனர் சண்முகா தேட்டர் ஒரு ஓனர் வந்து சொன்னார் என்கிட்ட சார் ரெண்டு வாரம் கவலையப்படாதீங்க சார் இந்த வாரம் இதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கவலையப்படாதீங்க நாங்கள் நாலு ஷோ போட்டிருக்கோம் தேர்டிலேருந்து நாங்கள் நாலு ஷோ போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னார் இந்த வேர்ட் ஆஃப் மவுத் இந்த பாஸ்டிவிட்டி தான் இந்த படத்துக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு அதை கொடுத்த அனைவருக்கும் நன்றி எனக்கு வார்த்தைகள் இல்லை நான் எல்லாரும் ஆல்டி பேசிட்டேன் சந்தீப் சரவுண்ட் ஆல் த பில்லர்ஸ் ஃபார் த ஃபிலிம் ஜிவியோட மியூசிக் பற்றி எல்லோரும் சொல்லியும் ஆகணும் நான் லாஸ்ட் டைம் பெரிய லான்ஸில் பண்ண மறந்துட்டேன் ஜிவியோட மியூசிக் வந்து ஒரு சாங்காக இருக்கட்டும் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இந்த படத்தை எலிவேட் பண்ணி கொண்டு போனதுக்கு ஜிவிக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகள் அது என்னை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காரு நானும் தொடர்ந்து வாங்கிகிட்டே இருக்கேன் ரொம்ப ரொம்ப நன்றி ஜிவி அண்ட் இயல் யூ ஹார் அ கிரேட் ஃப்யூச்சர் அண்ட் இந்த சின்ன வயசில் இவ்வளோ திறமை தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் கமிங் இன் அவர் ஃபிலிம் அண்ட் ஆக்டிங் அவர் ஃபிலிம் அண்ட் கபி ஐம் வெரி ப்ரௌட் ஆஃப் யூ உனக்கு தேவையான அங்கீகாரம் கிடைச்சிருக்கு இப்போது இதை நீ வச்சுட்டு இன்னும் பல நல்ல படங்கள் பண்ணுவேன் அப்பா பெருமைப்படுத்துவேன் நம்புகிறேன் பரத் தமிழ் சினிமா அண்ட் அதேன் யூ ஹேவ் அ லாங் கரியர் இன் ஆல் லாங்குவேஜஸ் யூ ஹேவ் கன்னடா மலையாளம் தமிழ் ஆல் லாங்குவேஜ் யார் சரணுங்க சார் தேங்க்யூ ராட்சசனில் அவ்வளோ பெரிய வீரனாக பண்ணிவிட்டு நாங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தீங்க சின்ன கதாபாத்திரமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப தெளிவாக பண்ணி கொடுத்தீங்க ராமலிங்க மேஸ்திரி அவர் வந்து இந்த செட்டோட மிகப்பெரிய பேக் போன் அந்த கரணோட ஸ்கெச்சஸ் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை பெரிய லெவலில் கொண்டு போய் கொடுத்துருக்காரு ஒரு பெரிய படமாக எனக்கு தெரியறதுக்கு காரணம் தான் சந்தீப் தேங்க்யூ ஒன்ஸ் அகென் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஒரு முக்கியமான ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லணும் யாருன்னா எல்லா படத்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து கதை தான் அந்த கதையிலன்னா அந்த படம் இருக்காது அந்த கதையை கொடுத்த மகாதேவ் சருக்கு இடத்த நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அவரோட பங்கு மிகப்பெரிய பங்கு கதையை கொடுத்து அவர் போல என் கூட இருந்தார் எல்லா தகவலையும் வந்து டவுட் இருக்கும்போது நான் ஸ்க்ரீன் நான் உட்காந்து ஒர்க் பண்ணும்போது அவரோட அது எல்லாமே எனக்கு வந்து க்ளியர் பண்ணி கொடுத்தாங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறம் இந்த படத்தில் வேலை செஞ்ச என்ன பேருக்கும் நன்றி சொல்லணும்